வணக்கம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இன்பத்தை விரும்புவார்கள், துன்பத்தை விரும்ப மாட்டார்கள். ஆனால் இவ்வுலக வாழ்வு இன்பம் துன்பம் என்ற இரண்டும் கலந்தது. யார் ஒருவர் இன்பத்தை விரும்பாமல் இருக்கிறாரோ, தேடி தேடி இன்பத்தை அடைய வேண்டும் என்று நினைக்காமல் இருக்கிறாரோ, அல்லது தேடி வருகின்ற இன்பங்களை கூட பெரிதாக பொருட்படுத்தாமல் இருக்கிறாரோ, அவருக்கு துன்பம் கிடையாது. அத்தோடு ஒரு துன்பம் வருகின்ற பொழுது அது குறித்து கவலையில் துவண்டு விடாமல், வாழ்க்கையிலே துன்பம் என்பது வரத்தான் செய்யும், அதை கடந்து போக வேண்டும், அதை வென்று காட்ட வேண்டும், துன்பம் வருவது இயல்பு என்பதை உணர்ந்தவருக்கு துன்பம் இல்லை. இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். வள்ளுவர் மீண்டும் கூறுகிறார், இன்பத்திற்குள்ளே இன்பத்தை காண வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவன். அது என்ன இன்பத்துக்குள்ளே இன்பம்? ஏதேனும் ஒன்றை உண்ணுகின்ற பொழுது, பார்க்கின்ற பொழுது, சுவைக்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது, அனுபவிக்கின்ற பொழுது இன்பம் வரும். அந்த இன்பத்தை நினைத்து பார்க்கும் பொழுதும் ஒரு இன்பம் வரும். அப்படி உலக இன்பங்களை எல்லாம் அனுபவித்தும், அனுபவித்த இன்பங்களை எல்லாம் நினைத்து பார்த்தும், அந்த இனிமையான தருணங்களை மீண்டும் மீண்டும் அசை போடக்கூடிய தன்மை இல்லாதவர்க்கு துன்பம் வந்தாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. அந்த துன்பத்தை எண்ணி எண்ணி கவலைப்படுவதும் அவர்களுக்கு கிடையாது. தேடி தேடி போய் இன்பத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்கள் அவர்களை தேடி தேடி வந்து அடையும் துன்பங்களைக் கண்டும் கவலைப்பட மாட்டார்கள்.
இன்பத்துள் இன்பம் விழையான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இந்த இரண்டு குறள்களிலும் ஈற்றடி துன்பம் உறுதல் இலன் என்று முடிகிறது. மகிழ்ச்சி வரும்பொழுது அதனால் அளவு கடந்த ஆனந்தம் அடைபவர்தாம் துயரம் வரும்போது மிகவும் துவண்டு போய்விடுவார்கள். இன்பம் துன்பம் என்ற இரண்டு நிலைகளிலும் மனதை சமநிலையோடு பக்குவப்படுத்தி இருப்பவர்கள் ஒருபோதும் துன்பத்தை அடைய மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.